வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ வந்து நம்ம மீன் ஏலம் விடுறதான் பார்க்க போகிறோம். இது எங்கேன்னா கன்னியாகுமரியில் இந்த சூரிய உதயம் பார்ப்போம்ல, அங்கே தான் இந்த ஏலம் நடக்குது. நீங்களும் போனால் போய் பார்க்கலாம். அப்புறம் போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவில் நீங்களும் இணையணும்னா இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதில் இணைஞ்சு உங்களுக்கு பிடிச்ச மீனை வாங்கி சாப்பிட்டுக்கிறீங்களா. இது ரேட்டை பாடுறா, என்ன ரேட்டுன்னு பாடுறா, எடுத்துகிட்டு போவோம். இந்த கலவா
5 கிலோ
எக்ஸ்போர்ட்டுக்கு போனா.
எல்லாம் ஒரே ரகமா?
ம், எல்லாம் அரை கிலோ சைஸ்.
எல்லாம் ஒரே ரகம்.
எல்லாமே கலவா.
வச்சிருக்காங்கல்ல குருநாங்களாம்
இதுக்கு அதுக்கு இது என்ன, இது ரேட்டு அது ரேட்டு.
2500, 2500. 2050, 100, 2100, 200, 300, 2400, 500, 2600,
இதெல்லாம் நீ சும்மா 3 நிமிஷம் பேசுறது
800, 3000 ரூபா, 3000 ரூபா, 3000 50, 3050, 100, 150, 200, 3250, 300, 3300, 3300, 400, 3400, 450, 3450,
அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காரு அவரு.
3450.
எல்லா மீனுக்கும் கண்ணு தான்.
சூப்பரா மீனை பார்க்க
3450.
கடை.
முள்ளு குத்திராம.
ஏ பாக்கல சொல்லுங்க. 3450.
சரி, திரும்புங்க சிவகண்ணே, இல்லை திரும்புங்க.
ஒரே இனம், ஆனால் வேற வேற.
மார்க்கெட். ஆனால் எப்படின்னா சமைக்கணும்ல.
450. தூண்டி ரெடி
வந்து அப்படியே வெட்டி எடுத்துடுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
அவ்வளோதான், ஒரு நேரம் விட்றதானே.
இந்த இந்த இப்ப இந்த என்ன பண்ணுவாங்க, நான் இந்த வெட்டியிருக்காங்களா, இப்போ இதுக்கு தூண்டி மாற்றுவாங்க. இப்போ இதெல்லாம் மலையிலேருந்து தட்டி எடுத்துறதுலாம் வந்துடும். சில தட்ட முடியாது இருக்குல்ல, அதை வெட்டுறாங்களா, திரும்ப கறந்து அந்த தூண்டி, அந்த இருக்கிற தூண்டி புது மறுபடியும் புது தூண்டி போடுவாங்க. மறுநாள் கடலில் விடுறதுக்கு வேணும்ல.
ம் ம் ம்
1500 ரூபாய்.
ஏன்னா இதில் இறைய மாட்டி தானே உள்ள விடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
மொத்தம் 1500.
இப்போ என்ன ஏற என்ன போடுறியா? சாலை தான்.
1000 ரூபாய். புளி வெறும் 1000 ரூபாய். 1000 ரூபாய். 800 ரூபாய் கேள்வி. 800 கேள்வி. 850, 850, 900, 950, 1000 ரூபாய், 1050, 1050, 100, 1100, 1000.
இது எங்கன்னு கொண்டு போய்ப்பியா?
இது நமக்கு ஆரல்வாய்மொழி போகுது, விவசாயம் உண்டு.
அங்கே கொண்டு போய்ப்பியா? வண்டியில் போய் கொண்டு போய்ப்பியா? வண்டியில் கொண்டு போய்ப்பியலா?
இல்லை, நம்ம கடை.
கடை போட்டிருக்கியாங்க.
நண்பா கிளி.
இப்போ பாருங்கள் எவ்வளவு குமிச்சு கிடக்கு பார்த்தீங்களா. இவ்வளோத்தைக்கும் சிம்பிளாக இது மீனவர்கள்ட்ட இதுக்கு என்ன பேருன்னு கேட்டால் சங்காயம்னு சொல்லுவாங்க. சங்காயம்னா என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து போட்டுலேருந்து வர்ற நிறையா வேஸ்ட்டான இது வந்து மீன்கள்லாம் உணவுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஆயல், மீன் ஆயல் எடுக்கிறதுக்கு, அப்புறம் கோழி தீவனத்துக்கு, அப்புறம் வந்துக்கிட்டு இந்த உரத்துக்கு, நிலத்துக்கு உரம், அதுக்கு இப்படி நிறையா விஷயங்களுக்கு இந்த சங்காயத்தை பயன்படுத்துகிறாங்க.